Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம one gram forming stud collections பார்க்கலாம். அதுவும் ஆஃபர் ரேட்டில் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டு, இதில் வந்து ரெண்டு ஸ்டட் இருக்குது பாருங்கள். ரெண்டு டிசைனுமே வந்து உங்களுக்கு ஒரு பேர் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ப்ரீவியஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் ருபீஸ் போட்டோம். ஸோ இன்னைக்கு ஆஃபரில் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருக்கோம் ஒரு பேரோட ரேட், ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், அதே நம்பர் தான். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் அவைலபிலிட்டி கேளுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேரோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோ ஃபுல்லாகவே குட்டி குட்டி ஸ்டட்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு பேர் நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ராப்ஸ் வச்ச ஒரு ஸ்டட்டு, ரெண்டு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு எதுக்கு வேணால் நீங்கள் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One fifty rupees plus shipping. Back side திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். மோஸ்ட் ஆஃப் the earrings திருகாணி pattern தான். ஸோ நான் புஷ் டைப்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டட்டு, பீகாக் பேட்டர்ன் நல்ல ஒரு சூப்பரான ஸ்டட்டு. இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது, ஓகேவா? கீழே வந்து மூணு ட்ராப்ஸ் குட்டியாக முத்து இருக்க மாதிரி நல்ல பெரிய ஸ்டட்டாக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங் ஸ்டட்டு அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். பீகாக்குமே ரொம்ப ஹைலைட் பண்ணி தெரியுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. One fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஸ்டட்டு நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே வந்து மூணு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி, மேலே வந்து மூணு ட்ராப்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைட் திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். One thirty rupees plus shipping cost வருது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இயரிங், இந்த கிறிஸ்டல் பேட்டர்னில் இருக்கும். இது வந்து நூற்றி எண்பது ரூபா வருது, ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதில் வந்து இந்த பிங்க் கலர் மட்டும்தான் நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்பவே சூப்பராக இருக்கும். One eighty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட என்கொயரி நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேளுங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிப்ளையே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான். கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் இந்த ஸ்டட்டோட ரேட், ஓகேவா? ஏன்னா அதிகப்படியான மெசேஜ் வரதுனால மட்டும்தான் ரிப்ளை பண்ண லேட் ஆகுது. பட் ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அவைலபிலிட்டி கேட்டு வெயிட் பண்ணாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வந்துடும் அந்த மெசேஜ்க்கு. அதுக்கப்புறம் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நைன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் இந்த ஸ்டட்டோட ரேட். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் குட்டீஸ்க்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். டெய்லி ஸ்கூல் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா அந்த தங்கம் தொலைகிற பிரச்சனை இருக்காது. ஒன் தேர்ட்டி ருபீஸ் ஸ்டட்டில் இன்னொரு டிசைன் இது. இதுவுமே ஃபார்மிங் இயரிங் தான். இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு ஒரு அஞ்சாறு இயரிங் நீங்கள் வந்து வச்சுட்டு மாற்றி மாற்றி போடும்போது உங்களுக்கு உடனே அந்த கலர் போகிற பிரச்சனையும் இருக்காது, ஓகேவா? யூஸ்வலாகவே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியாக இருந்தாலும் யூஸ் பண்ண பண்ண கலர் போகும். அதை வந்து எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் வந்து வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரும். இப்போ ஒரு அஞ்சு இயரிங் வச்சிருக்கீங்க, அதை மாற்றி மாற்றி போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துல போக வேண்டிய கலர் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த மாதிரி போகும், ஓகேவா? ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ் நீங்கள் வச்சு போடுறதுக்கும் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கும், ஓகேவா? So one thirty rupees plus shipping cost இதோட ரேட்டு. பேக் சைட் திருகாணி பேட்டர்ன் சேம் அதே இதில் இன்னொரு மாடல் இருக்குது. இதுவுமே ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான்.
ஸோ பீகாக் இல்லாமல் பிளைனாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஃப்ளவர் டிசைன் பார்க்க பீகாக் மாதிரி இருக்குது, பட் இது வந்து flower model. One thirty rupees plus shipping cost. இதுவுமே இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். நூற்றி முப்பது ரூபா plus shipping cost. Next one thirty ருபீஸ்க்கு இன்னொரு ஸ்டட் இது. இதுவுமே ஃபார்மிங் ஸ்டட்டு தான். இதுவுமே one thirty rupees plus shipping தான். எல்லாமே நம்ம ஆஃபர் ரேட்டு கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணுங்கள். இது ஒரு டிசைன் வருது, அதில் இன்னொரு பேட்டர்ன் ஒன்று வருது. இதுவுமே நூற்றி முப்பது ரூபா plus shipping offer rate. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ஆஃபர் வந்துட்டே இருக்குது. ஸோ ஆடி பதினெட்டு ஆஃபர்லாம் இனிமேல் தான் நம்ம போடுவோம். ஏன்னா அந்த டைமில் நான் இல்லைங்க, ஊரில் இல்லை ஒன் வீக்கு. ஸோ இனி இதுக்கப்புறம் தான் ஆடி பதினெட்டு ஆஃபர் எல்லாமே நிறைய தாலி வச்சு போடலான்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் கூட ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேவா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். ஸோ இது வந்து one ninety rupees plus shipping, நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இது அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. One ninety rupees plus shipping. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்க. ரொம்பவே சூப்பரான அல்டிமேட் கலெக்ஷன்ஸ். நிறைய காம்போ ஆஃபர் எல்லாமே நம்மளோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இயரிங். இதோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ட்ராப்ஸ் வச்சு இயரிங். ஒரு ஒரு இயரிங்குமே வந்து உங்களுக்கு one gram gold forming earring தான். ஃபார்மிங் கம்மல். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் இருக்கும். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இயரிங்னா இந்த டிசைன் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அகெயின் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இயரிங் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டிசைன். இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு தான். ஸோ உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஒரு ஐநூறுரூபாய்க்கே நீங்கள் ஒரு மூணு தோடு அந்த மாதிரி வாங்கிடலாம். ஸோ பா வச்சுட்டிங்கன்னா மாற்றி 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 போட்டுக்கலாம். வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபா plus shipping cost. So next வந்து இந்த இயரிங் நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பீகாக் மாதிரி இருக்கும். ஸோ பீகாக் தான் நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது ஒரு ரெண்டு பேர் அவைலபிள் இருக்குது. One thirty rupees plus shipping cost வரும். ஃபார்மிங் கம்மல் ரொம்பவே சூப்பராக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் இது ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு, நூ நூறுரூவா plus shipping cost. Double heart மாடலில் ஒரு சூப்பரான குட்டி stud. Just hundred rupees plus shipping. உடனே என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, உங்களோட ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just hundred rupees plus shipping cost. Back side திருகாணி பேட்டர்லேயே வரும். Hundred rupees plus shipping cost. இந்த இயரிங் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இரநூறுவாய்க்கு மேலே எந்த இயரிங்குமே போல பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கம்மி ஆஃபரில் கொடுத்துருக்கோம், கம்மி ரேட்டில் கொடுத்துருக்கோம். உடனே நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? One fifty rupees plus shipping. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ரீஃபண்ட் இஷ்யூலாம் சொல்கிறீங்க. ரீஃபண்ட் எல்லாமே நைட் எயிட் டு நைன் தான். அந்த ஒன் வீக் நான் இல்லாததுனால மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிருக்கும். அதுக்கு கூட நான் ஸ்டாஃப் கிட்ட சொல்லி பேமெண்ட் பண்ண சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஒரு சில பேருக்கு பண்ணாதவங்களுக்கு கூட நான் பண்ணிட்டேன் வந்ததுக்கப்புறம். ஓகேவா? செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு பேமெண்ட் வரல, பார்சல் வரல அப்படிங்கன்னா அப்படின்னா நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஓகேவா?
அதே மாதிரி பார்சல் ஒரு பத்து நாளைக்குள்ளே வரலன்னா உடனே கேட்டுருங்க. ட்ராக்கிங் கொடுத்து வரலைனாலும் கேளுங்க. ஏன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே இருந்தால் மட்டும் தான் அதை ஷார்ட் அவுட் பண்ண முடியும். ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கழிச்சு கேட்டிங்கன்னா கஷ்டம். ஸோ ஷார்ட் அவுட் பண்ணுறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஓகேவா? நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இந்த கம்மலோட ரேட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை கம்மல், ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரி வரியாக இருக்குது பாருங்கள் butterfly. Hundred rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். பேக் சைட் திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். நூறுரூவா plus shipping, just hundred rupees plus shipping cost. Butterfly மாடலில் இன்னொரு கம்மல், இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்னா பட்டர்ஃப்ளைலே அது வரி வரியாக இருந்துச்சு, இது புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just hundred rupees plus shipping. So next நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் பீகாக் கம்மல். So one fifty rupees plus shipping. Screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One fifty rupees plus shipping. Next இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைல இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இருக்க மாதிரியான ஒரு கம்மல், இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் ஆஃபரில் கொடுத்தாச்சு. உடனே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். Hundred rupees plus shipping enquiry பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கம்மல் இது, ஃபார்மிங் கம்மல். நெக்ஸ்ட்டு ஒரு பீகாக் கம்மல், நூற்றி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதோட rate one twenty rupees plus shipping cost. Enquiry பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one twenty rupees plus shipping. சூப்பரான பீகாக் கம்மல் இது. நெக்ஸ்ட் இந்த கம்மல் நைன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு ஸ்டட்டு, அது கீழே வந்து ஒரு குட்டி ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. நைன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் இதோட ரேட்டு. உடனே என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பியூட்டிஃபுல்லான கம்மலை செலக்ட் பண்ணி இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். உடனே உங்களை ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இது வந்து நூற்றி இருபது ரூபா plus shipping cost, one twenty rupees plus shipping. J கம்மல்லே farming type, நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மேங்கோ ஷேப்பில் இருக்க கம்மல் one fifty rupees plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வெள்ளைக்கல் வச்சதும் இருக்குது, இந்த மாதிரி பிங்க் கலர் கல் வச்சதும் இருக்குது. One fifty rupees plus shipping ஒரு பேரோட ரேட்டு. ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஒரு பேரோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டுக்கு போட்டிருக்கோம் ஆஃபர் ரேட்டில். மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கம்மல், இதுவுமே ஆஃபரில் கொடுத்தாச்சு. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நாலே நாலு கலர் காம்பினேஷன், ஈச் ஒரு ஒரு பேர் அவைலபிள் இருக்குது. அந்த ரூபி ஒயிட் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு பேர் இருக்குது, அவ்வளோதான். One fifty rupees plus shipping. உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடு திருஹானி பேட்டில் ஒரு சூப்பரான இயரிங் இது. டெய்லி யூஸ்க்குமே ரொம்ப சூட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் அப்படியே தட்டி விட்டுக்கோங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்குது. மறக்காமல் நம்மளோட சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நியூ அரைவல்ஸ் அதில் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும் ஷார்ட்ஸில். ஸோ யூடியூப்லுமே ஷார்ட்ஸில் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு உங்களை ஆதரவு கொடுங்க, ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். Keep supporting. Thank you so much. Keep.